கோவை அவினாசிலிங்கம் மனையியல் மற்றும் மகளிர் உயர்கல்வி நிறுவனம் மற்றும் அமெரிக்க பல்கலைக்கழகங்கள் இணைந்து நடத்திய நவீன ஆராய்ச்சி கல்வி கண்காட்சியில் 15க்கும் மேற்பட்ட அமெரிக்க பல்கலைக்கழகங்கள் கலந்து கொண்டன. அவினாசிலிங்கம் மனையியல் மற்றும் மகளிர் உயர்கல்வி நிறுவனம் சார்பாக ஒரு நாள் அமெரிக்க கல்வி கண்காட்சி அவினாசிலிங்கம் பல்கலைக்கழக வளாகத்தில் நடைபெற்றது. இக்கண்காட்சியில் 18 அமெரிக்க பல்கலைக்கழகங்களின் பிரதிநிதிகள் அவினாசிலிங்கம் நிறுவனத்திற்கு வருகை புரிந்தனர். மாணவர்களுக்கு ஆராய்ச்சியின் உந்துதல் பகுதிகள் மற்றும் அந்தந்த துறைகளில் புதிய ஆய்வு களங்கள் பற்றிய கல்வி வெளிப்பாட்டை வழங்கும் வகையில் நடைபெற்ற இந்த கண்காட்சியில் முக்கிய அம்சங்களாக கல்விசார் ஒத்துழைப்பை வளர்த்தல், அதிநவீன ஆராய்ச்சியை ஊக்குவித்தல், இரட்டை கல்வி திட்டங்களை வடிவமைத்தல், கல்வி மற்றும் ஆராய்ச்சி முயற்சிகளில் சாத்தியமான கூறுகளை கண்டறிதல் போன்றவை அமையப்பெற்றது. இந்நிலையில் கண்காட்சி குறித்த செய்தியாளர்கள் சந்திப்பு பல்கலைக்கழக அரங்கில் நடைபெற்றது. இதில் அவினாசிலிங்கம் பல்கலைக்கழகத்தின் வேந்தர் முனைவர் மீனாட்சி சுந்தரம், துணைவேந்தர் முனைவர் பாரதி ஹரிசங்கர், பதிவாளர் முனைவர் கௌசல்யா, டீன் முனைவர் வாசுகி ராஜா, துணை நிர்வாக அறங்காவலர் முனைவர் கௌரி ராமகிருஷ்ணன் மற்றும் சென்னையில் உள்ள அமெரிக்க தூதரகத்தின் அதிகாரி ஸ்காட் ஹர்டிமன் ஆகியோர் செய்தியாளர்களிடம் பேசினார். இந்திய மாணவர்களுக்கு அமெரிக்க பல்கலைக்கழகங்கள் வழங்கும் படிப்பு திட்டங்களை பற்றிய விரிவான பார்வையை வழங்கும் விதமாகவும், அதே நேரத்தில் அவினாசிலிங்கம் நிறுவனத்தில் கல்வியாளர்கள் மற்றும் ஆராய்ச்சியின் உந்துதல் பகுதிகள் குறித்து அவர்களுக்கு விழிப்புணர்வை ஏற்படுத்தும் வகையில் இந்த கண்காட்சி நடத்தப்படுவதாக துணைவேந்தர் தெரிவித்தார். தொடர்ந்து பேசிய அமெரிக்க தூதரக அதிகாரி ஸ்காட், இந்தியாவிலிருந்து அமெரிக்க நாட்டிற்கு கல்விக்காக வரும் மாணவர்களின் வருகை தற்போது அதிகரித்துள்ளதாக கூறிய அவர், கடந்த ஆண்டு மட்டும் 10 லட்சம் விசா வழங்கப்பட்டுள்ளதாக தெரிவித்தார். மேலும் தற்போது இந்தியாவிலிருந்து அமெரிக்காவிற்கு கல்வி பயில வரும் மாணவர்கள் அறிவியல், தொழில்நுட்பம், பொறியியல் மற்றும் கணிதம் சார்ந்த துறைகளை அதிகம் தேர்ந்தெடுப்பதாக தெரிவித்தார்.
Excited to be here in Coimbatore, here at Avinashilingam University. This is the end of a almost 2-week journey where we've been traveling with 18 US universities, coming to various locations in South India, and we absolutely wanted to make sure that Coimbatore and Avinashilingam University was on that list. There's so much potential in this city and so much potential to create partnerships based on innovation, to create partnerships based on exchange of students, and to create partnerships that we hope will give opportunity. The United States is a global marketplace for education, and without connecting into markets like this, it's just impossible for us to continue to stay innovative. We rely on new, fresh ideas And new people who have ideas and want to go with them. So that's why these research partnerships are so important with universities. And here in Coimbatore, there's a lot of vibrancy, a lot of exciting things happen, and all of our universities have been very much impressed by the potential here. Of course, they are always looking for new students to come and study in the United States and to come and become researchers at their universities. And I think many of the universities here had never been to India before. Some of them have been to India but have never been to Coimbatore before. So we hope that by hosting this kind of delegation here, more universities will be thinking about creating partnerships with universities like yours and many others here in Coimbatore. And that also pathways come for more researchers to come and for more students to go in both directions. So this is a record year. This is a record year for us. As I mentioned earlier, India has an enormous amount of students in the United States. There are over 200,000 students, Indian students that are currently studying in the United States. Indian students already represent the largest single number of students at the graduate, I mean at the postgraduate, as you say here in India, master's and PhD level in the United States. And within the next couple of years, the largest number of students from anywhere in the world will be from India. This year and last year, we issued record number of student visas. We are on course this year to continue that, setting those records. And we want to ensure that if a student has been accepted, that we create that opportunity for them to be able to go to the United States if they are a legitimate student and happy to pay for their programs in the United States. Yes, so the majority of students from India are studying in STEM fields, science, technology, engineering, mathematics. We have students from India in every field across many of the 4,000 universities and colleges that we have in the United States, but the vast majority of them are studying in STEM fields, and that's because the STEM faculties in the United States are world-class. The kinds of opportunities that they would have to design their own program, find courses that suit their interests and help them realize their aspirations and dreams. The United States is probably one of the best markets in the world for that.
And there are opportunities for those students to continue doing their research. And if they graduate in the United States, they have the option to do what we call optional practical training. That's the ability to do an actual work experience in your field in the United States. So those are some of the reasons that make the United States such an attractive destination. The flexibility, the world-class education system that we have, the access to resources, and just the kind of research that's going on. And we expect the number of graduate students and postgraduate students to continue to increase, and we are happy for more Indian students, especially from Coimbatore, to be coming to do their studies and research in the United States.
பத்திரிகை நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது ஒரு ரொம்ப முக்கியமான நாளுங்க எங்களை பொறுத்த வரைக்கும். ஏன்னா யூஎஸ் கான்சுலேட்டோட இணைந்து நம்முடைய அவினாசிலிங்கம் பெண்கள் பல்கலைக்கழகம் வந்து ஒரு 17 யூஎஸ் யூனிவர்சிட்டிஸ்லேருந்து இங்க நம்ம கேம்பஸ்க்கு வந்து அங்க ஒரு எஜுகேஷன் ஃபேர் நடத்துறாங்க நம்ம பசங்களுக்காகவே. இதுல வந்து ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, இந்த எஜுகேஷன் ஃபேருங்கிறது நம்முடைய மாணவர்களுக்கு பின்னாளில் நான் அவங்களோட ஃபியூச்சர்ல என்ன ப்ரோக்ராம்ஸ் படிக்கலாம், இல்லை எந்த வேலைக்கு போகலாம், எந்த யூனிவர்சிட்டியை தேர்ந்தெடுக்கலாம், இது போல ஒரு சில விஷயங்கள் இருக்கு. அதையும் தவிர்த்து என்னன்னா, நம்ம யூனிவர்சிட்டியோட இப்ப வந்திருக்கிற இந்த 17 யூனிவர்சிட்டியில இருந்து வந்திருக்கிறவங்க நம்மளுடைய ஆராய்ச்சி, டீச்சிங் லேர்னிங்னு சொல்லுவோம், கல்வி கற்பித்தல், இது எல்லா விஷயங்கள்லையுமே ஒரு புரிந்துணர்வு ஒப்பந்தம் போட்டுக்கொண்டு பற்பல விஷயங்கள்ல ஆராய்ச்சியில இருக்கட்டும், நமது மாணவர்கள் ஒரு ஒரு செமஸ்டர் அங்க போயிட்டு வர மாதிரி, நம்ம ஃபேக்கல்ட்டியும் அவங்க ஃபேக்கல்ட்டியும் சேர்ந்து ஒரு கோர்ஸ் நடத்துற மாதிரி, நம்ம ஃபேக்கல்ட்டி அவங்க ஃபேக்கல்ட்டி சேர்ந்து ஆராய்ச்சி மேற்கொள்ள, இது எல்லா வாய்ப்புகளுமே இனிமே அமையுங்கிறது அதுல எங்களுக்கு ஒரு சந்தேகமுமே இல்லை. அது ஒண்ணுங்க. இதையும் தாண்டி நீங்க பாத்தீங்கன்னா யூஎஸ் கான்சுலேட், சென்னையில இருக்கிற யூஎஸ் கான்சுலேட்டை பொறுத்த வரைக்கும் நமது யூனிவர்சிட்டியோட மற்ற யூனிவர்சிட்டியோடயும் பண்ணிட்டு இருக்காங்க. பட் நமது யூனிவர்சிட்டியோட பல்வேறு நிகழ்ச்சிகளை சேர்ந்து அவங்க செஞ்சு கொண்டு வராங்க. இது செய்யறதுக்கான பர்பஸ் என்ன அப்படின்னா, நம்ம யூனிவர்சிட்டி ஒரு வேல்யூ பேஸ்டு யூனிவர்சிட்டி, பெண்களுக்காக மட்டுமே இருக்கிற யூனிவர்சிட்டி. அதையும் தாண்டி இன்னமுமே நம்மள்ட்ட ஃபர்ஸ்ட் ஜெனரேஷன் லேர்னர்ஸ்னு சொல்லக்கூடியவங்க ஒரு 44 விழுக்காடு நம்மள்ட்ட படிச்சுட்டு இருக்காங்க. அதையும் தாண்டி நம்ம யூனிவர்சிட்டியோட ஒரு ஃபீஸ் ஸ்ட்ரக்சர் பார்த்தீங்கன்னா ஒரு கவர்மெண்ட் யூனிவர்சிட்டியில இருக்கிற அதே ஃபீஸ் ஸ்ட்ரக்சர் தான் இருக்கு. அண்டு பேரண்ட்ஸை பொறுத்த வரைக்கும் அவினாசிலிங்கம் யூனிவர்சிட்டியில தன் மகளை சேர்த்து விட்டால் அவருடைய வாழ்க்கை பிரகாசமாக ஆகும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை வச்சிருக்காங்க. அந்த நம்பிக்கையில தான் நாங்க வந்து ஒரு 50 வருஷத்தையும் தாண்டி இந்த ஒரு யூனிவர்சிட்டியை நாங்க நடத்திட்டு வரோம். அண்ட் இது எங்களை பொறுத்த வரைக்கும் இது வந்து ஒரு யூஎஸ் யூனிவர்சிட்டிஸ் வராங்கிறது சும்மா வந்து நம்ம ஒரு எக்ஸிபிஷன் பண்ணிட்டு அதோட முடிஞ்சிடுற ஒரு விஷயம் இல்லைங்க. எங்களை பொறுத்த வரைக்கும் இன்றைய நாள் துவங்கி ஸ்டார்டிங் ஃப்ரம் டுடே இந்த interaction, collaboration with our US universities will continue, will go very strong. அதுதான் எங்க நம்பிக்கை. அது நிச்சயமா நடக்குங்கிற ஒரு ஹோப்பும் எங்களுக்கு இருக்கு. நன்றி, வணக்கம். இருக்கு இல்லைங்களா? அந்த ஸ்டெம் ஃபீல்டு வந்து இப்போ யுனைடெட் ஸ்டேட்ஸும் சரி இந்தியாவும் சரி இதை வந்து குவாடுன்னு சொல்லி எடுத்துட்டு போக பாக்குறாங்க. அதாவது அமெரிக்கா, ஆஸ்திரேலியா, ஜப்பான், இந்தியா இந்த 4 கண்ட்ரீஸும் சேர்ந்து இந்த STEM field, science, technology, engineering, மேத்தமேட்டிக்ஸ்ல எப்படி அடுத்த அடுத்த லெவல்ல ஒரு இன்வென்ஷன்ஸ், டிஸ்கவரிஸ் பண்ணலாம் அப்படிங்கிறது அந்த ஒரு கூட்டு முயற்சியும் இப்போ போயிட்டு இருக்குங்க. அது ஒண்ணு. அண்ட் இப்ப நம்ம இன்னைக்கு ஒரு 17 யூனிவர்சிட்டிஸ் வச்சிருக்கோம். பட் நீங்க எல்லாருமே அங்க வந்து எங்க எஜுகேஷன் ஃபேரையும் பார்க்கணும் அப்படிங்கிறது தான் எங்களோட தாழ்மையான வேண்டுகோள்.